வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்து என்றாமு ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜஸ் ரெண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓப்பன் டிபேட்டுக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. மோடி, ராகுல் காந்தி அவர்கள் ஓப்பன் டிபேட்டு, ரெண்டு பேரும் ஒரே மேடையில் விவாத நிகழ்ச்சியை வந்து நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்விடேஷனை வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஓகே நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் இந்த சேலஞ்சுக்கு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருந்தாரு. எங்க மோடி அவர்கள் இந்த டிபேட்டுக்கு சம்மதம் தெரிவிக்கலையே அப்படின்னு இந்தி கூட்டணி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்மிருதி இரானி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி அவர்களை வீழ்த்தியவங்க தான் ஸ்மிருதி இரானி அவர்கள். அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, எங்க என்டிஏ உடைய prime minister candidate Narendra Modi, ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய கூட்டணியுடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா, அப்புறம் எதுக்காக வந்து மோடி அவர்கள் இந்த விவாத நிகழ்ச்சிக்கு வந்து சம்மதம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மிருதி இரானி அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. என்ன அப்டேட்டு? பாஜகவுடைய யூத் விங் இருக்காங்க பார்த்தீங்களா, இளைஞர் அணியுடைய வைஸ் பிரசிடென்டாக இருக்கக்கூடிய அபினவ் பிரகாஷ் இருக்கார்ல, அவரை வந்து நாங்கள் வந்து ராகுல் காந்தி அவர்களோட உடனான விவாதத்துக்கு அனுப்பி வைக்கிறோம். முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் இவரை வந்து விவாதத்தில் வந்து ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவுடைய யூத் விங்குடைய பிரசிடென்ட் இருக்கார்ல தேஜஸ்வி சூர்யா, அவர் வந்து கடிதம் வந்து எழுதியிருக்காரு. ஹிந்து என்றாம ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு பாஜக சார்பாக. பாஜகவுடைய யூத் விங்குடைய வைஸ் பிரசிடென்ட் அபினவ் பிரகாஷ் அவர்கள் கலந்துக்குவாரு அப்படின்னு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. பார்க்கலாம் இந்த விவாதம் நடக்குதா இல்லையா, இதற்கு ராகுல் காந்தி அவர்கள் சம்மதம் தெரிவிக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது தமிழக காங்கிரஸுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் யாரு, செல்வ பெருந்தகை இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆரணியில, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில காங்கிரஸ் நிர்வாகிகள் மத்தியில ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அந்த ஸ்பீச் இப்போ வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஏழு வருடங்களாக நம்ம வந்து ஏமாந்தது வந்து போதும். எலெக்ஷன் அப்ப சீட்ஸை வந்து நம்ம வந்து பிரிச்சு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வரணும், எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடிய கெஞ்சக்கூடிய இடத்துல வந்து நம்ம இருக்கக்கூடாது. நம்ம இந்த கட்சிக்கு இத்தனை சீட்டு நாங்கள் கொடுக்குறோம், இந்த கட்சிக்கு இத்தனை சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சீட்டை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்காரு. எவ்வளவு காலம்தான் நம்ம வந்து காத்திருப்பது, ஐம்பத்தி ஏழு வருடங்களாக அமைதி காத்தோம், இனி ஒரு நொடி கூட நம்ம வந்து தாமதப்படுத்தக்கூடாது, காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் பலப்படுத்துவதற்கான வேலைகளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் இப்ப திருவண்ணாமலையில காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில வந்து பேசியிருக்காரு.
சிம்பிளுங்க, தமிழகத்தில் தேசிய கட்சிகள் வளரணும் அப்படின்னா திராவிட கட்சிகளோட கூட்டணி வந்து அமைக்கக்கூடாது. இதை அண்ணாமலை கரெக்டாக அக்யூரேட்டாக பிடிச்சிக்கிட்டு அவர் அந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்லையும் தனித்து தான் போட்டியிட்டாரு. இப்போ பாராளுமன்ற தேர்தலையும் தனித்து தான் வந்து போட்டியிட்டு இருக்காரு. அதாவது திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாமல் மூன்றாவதாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணி, அதுவும் பாஜக தலைமையில் ஒரு அணியை ஃபார்ம் பண்ணி கண்டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. வேணா எழுதி வச்சுக்கோங்க, ஜூன் நாலாம் தேதி எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பாஜகவுடைய ஓட் ஷேர் தமிழகத்தில் இருக்கும். ஆனால் காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன? பிஜேபி கூட இது வரைக்கும் தமிழகத்தை ஆட்சி செஞ்சது கிடையாது. ஆனால் காங்கிரஸ் தமிழகத்தை ஆட்சி செஞ்ச கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு அவங்களால அந்த ரேஸுக்குள்ளேயே வர முடியலை. காரணம் என்ன தெரியுமா? மாறி மாறி திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைச்சது தான் மிக முக்கியமான காரணம். அப்ப திராவிட கட்சிகளோடு கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக காங்கிரஸ்னால அந்த போட்டிக்குள்ளேயே வர முடியாது. ஆனால் திராவிட கட்சியான திமுக இருக்காங்க பார்த்தீங்களா, திமுக இருந்து திமுக இருந்து வெளியே வருவதற்கான அந்த முடிவை வந்து காங்கிரஸ் எடுப்பாங்களா, தமிழக காங்கிரஸ் எடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அளவுலேயே ரொம்ப பலவீனமாக இருக்கு. காங்கிரஸுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு கட்சி பார்த்தீங்க அப்படின்னா அது திமுக தான். அப்போ திமுகவையும் பகச்சுக்கிட்டா நம்ம என்ன பண்றது? இந்த கிடைக்கிற இண்டி கூட்டணிக்கு கிடைக்கிற திமுக கூட்டணியில் இருந்தால் ஒரு இருபத்தஞ்சு முப்பது தொகுதிகள் இண்டி கூட்டணிக்கு வந்து போகுமா? அப்போ கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டா வரக்கூடிய தொகுதிகளும் நம்மளுடைய அலைன்ஸுக்கு கிடைக்காது அப்படிங்கிற சிக்கல் வந்து காங்கிரஸுக்கு இருக்கு. அப்போ காங்கிரஸ் தமிழகத்தில் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா முதல்ல இந்திய அளவில் காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகணும் ஃபர்ஸ்ட், அது கேள்விக்குறி. அதன் பிறகு தான் தமிழகத்தில் வந்து அவங்களால முயற்சிகளை மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறது கள நிலவரமாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், திமுகவுக்கு எதிராக திரும்பிய சவுக்கு சங்கர் வழக்கு தெரிக்க விட்ட பாஜக அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சவுக்கு சங்கர் அவர்களை காவல்துறை கைது பண்ணிட்டாங்களா? திமுகவினர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கர் பல வாட்டி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்பெல்லாம் திமுக கவர்மெண்ட் அவர் மீது ஆக்ஷன் எடுக்கல. ஆனால் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, அதுலேயும் குறிப்பாக பெண் காவலர்களை அவதூறாக சவுக்கு சங்கர் வந்து பேசினார் பார்த்தீங்களா, அதனால தான் உடனடியாக அவர் வந்து கைது செய்யப்பட்டார். பெண்களை யார் வந்து தரக்குறைவாக பேசுகிறாங்களோ திமுக கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது அப்படின்னு திமுகவினர் நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டாங்க. இப்போ ஒரு பெரிய சிக்கலுங்க என்ன அப்படின்னா, திமுகவுடைய ஒரு பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தொடர்ந்து அவதூறாக பல மேடைகளில் வந்து பேசுவார். போன ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்னர் குறித்து, குஷ்பு அவர்கள் குறித்து, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து, அண்ணாமலை அவர்கள் குறித்தெல்லாம் ரொம்ப தரக்குறைவாக வந்து பேசியிருந்தார். அதன் காரணமாக அவர் வந்து கைது செய்யப்பட்டார். இது எல்லாருக்கும் தெரியும். இது போன வருஷம் ஜூன் மாதம் வந்து நடந்துச்சு. அவரை திமுக கட்சியும் சஸ்பெண்ட் வந்து பண்ணாங்க. பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த சஸ்பெண்டை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. மறுபடியும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் திமுகலே வந்து சேர்ந்துட்டாரு. இப்போ மீண்டும் இன்னொரு ஒரு அவதூறாக வந்து பேசியிருக்காரு. யாரை தெரியுமா? சரத்குமார் அவர்கள் மற்றும் ராதிகா சரத்குமார் அவர்களை அவதூறாக பேசியிருக்காரு அப்படிங்கிறத, தரம் தாழ்ந்த வகையில் இழிவாக பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது.
இப்போ சமீபத்தில் சரத்குமார் அவர்களுடைய சமத்துவ மக்கள் கட்சி வந்து பிஜேபியில் வந்து சேர்ந்தாங்க பார்த்தீங்களா? கட்சியை பிஜேபியில் வந்து இணைச்சாங்க, இது எல்லாருக்கும் தெரியும். அந்த இணைப்பு விழா நடக்கிறதுக்கு முத நாள் பார்த்தீங்க அப்படின்னா சரத்குமார் அவர்கள் ஒரு நள்ளிரவில் ஒரு மணி ரெண்டு மணி டக்குன்னு வந்து தூங்கிக்கு இருந்த தன்னுடைய மனைவி ராதிகா சரத்குமார் அவர்களை எழுப்பி இது மாதிரி கட்சியை பிஜேபியில் வந்து பேசாமல் சேர்த்தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா வந்து கேட்டிருக்காரு. ஸோ ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கு. அதை வந்து சுட்டி காட்டி பேசினார் சரத்குமார் அவர்கள். அந்த இணைப்பு நிகழ்ச்சி அப்போ சுட்டி காட்டி பேசியிருந்தார். அதை வந்து இழிவுபடுத்தக்கூடிய வகையில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து சமீபத்தில் பேசியிருக்காரு. அந்த வீடியோ வந்து சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆயிருக்கு. அந்த வீடியோவை டேக் பண்ணி இப்போ ராதிகா சரத்குமார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏண்டா படுபாவி, ஜெயிலுக்கு போயும் நீ திருந்த மாட்டியா? உன்னையெல்லாம் இன்னும் அந்த கட்சியில வச்சிருக்காங்களே அவங்கள தான் குத்தம் சொல்லணும். இதுல உனக்கு அந்த சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியோட பேரு, உன்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் கடுமையாக தண்டிக்கப்படணும், ஷேம் ஆன் டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணியிருக்காங்க. டிஸ்கிரேஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க ராதிகா சரத்குமார் அவர்கள். இப்போ பாஜக என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சரி திமுக கவர்மெண்ட் சவுக்கு சங்கர் பெண்கள் குறித்து அவதூறாக வந்து பேசிட்டாரு, பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிட்டாரு அப்படிங்கிறதுனால தானே உடனே கைது பண்ணி இப்போ வந்து சிறையில் வந்து போட்டிருக்கீங்க. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் ராதிகா சரத்குமார் அவர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி தானே வந்து பேசியிருக்காரு. எங்க உடனே கைது பண்ணி அவர் சிறையில் போடுங்க பார்ப்போம், அவர் கட்சியிலிருந்து நிரந்தரமாக டிஸ்மிஸ் பண்ணுங்க பார்ப்போம். ஆல்ரெடியே சஸ்பெண்ட் வந்து பண்ணிட்டீங்க, சஸ்பெண்ட் பண்ணியும் பிறகு வந்து நான் இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்ததுனால மறுபடியும் கட்சியில் வந்து சேர்த்துருக்கீங்க. இப்போ மீண்டும் மீண்டும் அதே தப்பை தானே அவர் பண்ணிக்கிருக்காரு. அப்போ பர்மனண்டாக டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவரை சிறையில் வந்து போடுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு விவகாரம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.